ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா மணி வந்து 12 ஆகுது. இப்போ என்ன சமைச்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் ரொம்ப டைட்டு ஒர்க்கும், உடம்பும் நல்லா இல்லை 3 நாளாக. இப்போ வந்து சாதம் வந்து இங்கே வடித்து வச்சுருக்கேன். குக்கரில் வடித்து ஹாட்கேஸில் போட்டுட்டேன். அடுத்து இங்கே வந்து சப்பாத்தி வச்சுருக்கேன் ரெண்டு. இது வந்து என்னோடய பொண்ணுக்காக சின்ன சின்னதாக ரெண்டு சப்பாத்தி. அடுத்து வந்து இங்கே வந்து கேரட் பொரியல் பண்ணிருக்கேன். அடுத்து இங்கே வந்து குடமிளகா வெங்காயம் தக்காளி தொக்கு. அடுத்து வந்து இங்கே புடலங்காய் புட்டு கொஞ்சம் இருக்குது. ரசம் வச்சுருக்கேன், கொஞ்சம் பொடி ரசம். அடுத்து இங்கே வந்து ஒரு கொடுவா கருவாடு வந்து வெங்காயம் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் இங்கே நேற்று வந்து ஒரு இது நடந்துச்சு, ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில் மூன்லைட் டின்னர் அப்படின்ட்டு எங்களோட காம்பவுண்ட்குள்ளே. அதுக்கு நான் கேசரி பண்ணி என்னோடய பங்குக்கு நான் கொடுத்துருந்தேன். அதில் மீதமான கேசரி இருக்குது. அப்புறம் அங்கேருந்து கொண்டு வந்த ஜாமுன், குலாப் ஜாமுன், மோர் அடித்து வச்சுருக்கேன் பாதி குடிச்சிட்டு. இதுதான் இன்றைக்கி லஞ்சு. வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப முடியலை, பண்ணி முடிச்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends. இதுக்கப்புறம் என் பையன் டின்னர் பாக்ஸ் வைக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லுவானா, அதுக்கப்புறம் அவனுக்கு நான் சப்பாத்தி சுட்டு வைக்கணுமா. இப்படி தான் சிக்கியிருக்கேன் நான். வடிவேலு சொன்ன மாதிரி என்னோடய பொண்ணுக்கு ரெண்டு சப்பாத்தி, கேப்சிகம் தொக்கு, கேரட்டு பொரியல், கேசரி வச்சுட்டேன்.